சீமானுக்காக நான் இதை செய்கிறேன், ஊர் சுற்றும் பெரியவரின் மிகப்பெரிய செயல் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எந்த கட்சிக்கும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பாக்கியம்னு சொல்லணும். ஒரு நெகிழ்ச்சியான செயலுங்க. வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றுட்டு இருந்தபோது கின்னஸ் சாதனைக்காக இந்தியா முழுவதுமே பிரேக்கே இல்லாத ஒரு மிதிவண்டியில் பயணம் மேற்கொண்டுள்ள ஒரு முதியவர் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் 6 மாநிலங்களை கடந்து 7வது மாநிலமாக தமிழ்நாடுக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. அவர் உள்ளே வந்ததுலேருந்தே அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி பல விஷயங்கள் அங்கங்கே கேள்விப்பட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு போல். அதனை தொடர்ந்து அவர் உள்ளே வந்துட்டுருக்க அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம பேசும்போது அங்கே இருக்கிற தம்பிகள் சொல்லும்போது அவர்களுடைய பேசி உரையாடி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கு ஆதரவாக நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி, சரி ஓகே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கட்சியோட கொடி கொடுங்க, நான் வந்து மாநிலம் முழுக்க சுற்றுறதால நான் இந்த கட்சி கொடியோடு போகிறேன், அது யார் என்னன்னு எப்படியும் கேட்பாங்க, அப்போ கேட்கும்போது அவர்களுக்கு இது சம்மந்தமாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லி ஒப்புக்கொண்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதிவண்டி நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த மிதிவண்டியிலே வந்து பின்னாடி அவருடைய கொடியை நாட்டியிருக்காரு. இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சி செயலாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத உணர்ற அனைவருமே வந்து முதல்ல இந்த கட்சி எப்போ ஆட்சிக்கு வரும் அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே வகையில் தான் உடனே புரிஞ்சுக்கிறவங்க, அதாவது அவர்களுக்கு இருக்கிற அந்த அறிவை பொறுத்து உடனே புரிஞ்சுக்கிறவங்க பட்டுன்னு அந்த விஷயத்தை ஏற்றுப்பாங்க. சில பேருக்கு புரியவே புரியாது. இன்னும் ஒரு சில பேர் அடிமையாகவே வாழ்ந்து பழகிட்டு இருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு நாம் எதுவுமே பதில் சொல்லவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது. ஆனால் இந்த மாதிரி அப்பப்போ நாம் தமிழர் கட்சிக்காக உதயக்கூடிய நிறைய நல்ல எண்ணங்கள் கொண்ட மனங்கள் கொண்டவர்கள் இப்போ வரைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்வாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஐயா செய்த இந்த நெகிழ்ச்சியான செயலை குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிடுங்க.